ஆனா கல்யாண சீர்வரிசை தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறீங்களாமே?
ஆமாங்க, நம்ம கடை வந்து படப்பையில் இருக்குது. Smart furniture and home appliance இருக்குது. தாம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் வரும். ஒரு வண்டலூர்லேருந்து வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தான். நான் என்னென்ன பொருட்கள் விளக்கமாக சொல்கிறேன் வாங்க. உங்களுக்கு வந்து பிராஸ் அண்டா வந்துடும், தவளை வந்துடும், பக்கெட் வந்துடும், எவர் சில்வரில் அண்டா, ட்ரம், அண்ணன் கூட பூஜை ஐட்டம் எல்லாமே வந்துடும். அதே மாதிரி எவர் சில்வர் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற தட்டு, அண்டி, கேரியர், இட்லி பானை எல்லாம் வந்துடும். ஸ்மால் அப்ளைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிரைண்டர், பிராண்டட் கிரைண்டர் வந்துடும், மிக்சி வந்துடும், கேஸ் ஸ்டவ் வந்துடும், நான்ஸ்டிக் தவா, குக்கர், அயன் பாக்ஸ், ஒரு ஃப்ளாஸ்க் வந்துடும். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் செட் சோஃபா செட் வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு மர கட்டில், உட்டன் கட்டில், ten years guarantee sir. Full பக்காவாக இருக்கும் குவாலிட்டி. ஒரு பெட், பிராண்டட் பெட் வந்துடும். ஒரு ஸ்டீல் பீரோ, இது வேண்டாம்னாலும் நிறைய கலர்ஸ் இருக்கு, என்ன கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு டோர் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, தேர்ட்டி டூ இன்ச்சஸ் டிவி, ஒரு வோல்டாஸ் நைன்டி லிட்டர் ஃப்ரிட்ஜ், ஒரு டாப் லோட் வாஷிங் மிஷின், நாலு சேரு, ஒரு டீபாய், இவை அனைத்துமே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியோட மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு பொருள் வெறும் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். ஸ்மார்ட் ஃபர்னிச்சர் வந்தீங்கன்னா ஹோல்சேல் பிரைஸில் இது வந்து முந்நூற்றி அறுபத்தி நாள் காம்போ போட்டுருக்கோம். ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி விதம் போடுவோம். இந்த டைம் சூப்பரான காம்போ போட்டிருக்கோம். நீங்கள் நம்பி வரலாம். உங்களுக்கு குவாலிட்டியாக நல்ல தரமான பொருளோட கொடுக்குறோம். கீழே இருக்க கால் நம்பர் டயல் பண்ணுங்க, நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறோம்.